துளி கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு ஹெல்த்தியான pori arisi urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசியை நல்லா வறுத்து செய்கிறனால நல்ல வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். Welcome to Saisrecipes. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா கேரளா மட்டை அரிசி. இந்த அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க. யூஸ்வலாக இந்த ரெசிபி செய்யறதுக்கு இட்லி அரிசி இல்லைன்னா வந்துட்டு புழுங்கல் அரிசி தான் சேர்ப்பாங்க. நான் வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த அரிசி எடுத்திருக்கேன். இதே மாதிரி வரகு, தெனை அந்த மாதிரி சிறுதானிய வகைகளும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லதாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு பேனில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு வறுத்தெடுக்கணும். அடுப்பை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாமே ஒன்று போல் வறுப்படும். இப்போ நான் சிகப்பரிசி எடுத்திருக்கனால இது வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வெள்ளை கலராக மாறி வரும். இதுவே வந்துட்டு நார்மல் புழுங்கல் அரிசி எடுத்திங்கன்னா அது நல்லா வறுப்பட்டு ஒரு ப்ரௌன் கலருக்காக மாறி வரும். அந்த மாதிரி வரதை வச்சுட்டு நீங்கள் வறுப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு அப்படியே வெள்ளை வெள்ளையாக மாறி வந்திருக்கு. நல்லா வந்துட்டு அந்த வறுப்பட்ட வாசனையும் வருது. இந்த அளவுக்கு வறுத்ததும் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா சூடு கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை வந்துட்டு பவுடராக அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு ஆறிடுச்சு, கொஞ்சம் கூட சூடு இல்லை. இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதுவே வந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ அரிசியை வந்துட்டு இந்த மாதிரி வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கும் போது இந்த மாதிரி எடுத்து ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாங்க. அதை செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். இந்த அரிசி வறுத்து அரைக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவை. மாவு ரெடியாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டேன். இதை சலிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அடுத்து வந்துட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மூணு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போது இந்த வெல்லம் நல்லா கரையட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த வெல்லம் வந்து டஸ்ட் எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கனால நான் டேரெக்டாக அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் வெல்லத்தில் டஸ்ட் இருந்தால் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அந்த அரிசி மாவை இந்த மாதிரி கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது மறக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா சேர்த்த உடனே அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அப்புறம் அரிசி சரியாக வேகாமல் போயிடும். வறுத்து அரைச்ச அரிசி மாவுங்கிறனால கட்டி எதுவுமே கட்டாது. நல்லா கலந்து விட்டிங்கனாலே அந்த தண்ணியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணி சுத்தமாக இல்லாமல் ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாயிடுச்சு. இதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சுடுங்க. அந்த ஹீட்லேயே வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா புழுங்கி வேகட்டும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டு அந்த அரிசி வெந்து நல்லா வாசனையும் வருது. இதில் வந்துட்டு அந்த அரிசி வந்து நல்லா வறுத்து மாவு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்ல வாசனையாக இருக்கும். அது சாப்பிடும்போதே அந்த வாசனைக்கே இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்லாம் போல் தோணும். இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு வந்து அந்த டேஸ்ட் வந்து இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக, அதனால் நிறையா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிஞ்ச் சேர்த்துனா போதும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. கையில் எடுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. இது வந்து ஆறினாலும் பரவாயில்ல, உருண்டை பிடிக்கலாம். சூடாக இருக்கும்போது பிடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ வேணுங்கிற அளவுக்கு இந்த மாவை எடுத்து நல்லா வந்துட்டு இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான pori arisi urundai ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே சாப்பிட்றத விட கொஞ்சம் தேங்காயில் வந்து இதை பெரட்டி எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில் இந்த உருண்டையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான pori arisi urundai ரெடி. வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காதனால டயட்டில் இருக்கவங்களும் தாராளமாக சாப்பிட்லாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமான pori arisi urundai ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.